இன்று நாம சாப்பிட போறது எளிமையானது, சுவையானது, அம்மா கைமணம் நிறைந்த மோர்க்குழம்பு. மோர்க்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: கெட்டியான மோர், பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய், சீரகம், அரிசி, மஞ்சள் தூள், உப்பு. தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. முதலில் கெட்டியான மோரில் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நன்றாக கலந்து வைக்கிறோம். கொதிக்க விடக்கூடாது, அதுதான் ரகசியம். இப்போ தேங்காய், சீரகம், அரிசி, சிறிது தண்ணீர் சேர்த்து மென்மையான விழுதாக அரைக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிக்கிறோம். கருவேப்பிலை வாசனை வந்ததும் சுவை ஆரம்பம். இதில் பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்து ஒரு நிமிடம் லேசாக வதக்கலாம். அரைத்த விழுதை சேர்த்து சிறிது தண்ணீர் ஊற்றி மிதமான தீயில் கொதிக்க விடுகிறோம். பச்சை வாசனை போனதும் போதும். இப்போ அடுப்ப லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மோர் கலவையை மெதுவாக சேர்க்கிறோம். கொதிக்க விட வேண்டாம். ஓரம் வந்ததும் அடுப்பு ஆஃப். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி மோர் குழம்பு ரெடி. சுடு சாதம், கீரை பொரியல், அப்பளமுடன் இந்த மோர் குழம்பு அருமையான காம்பினேஷன். இப்படி ஒரு எளிய ஆரோக்கியமான மோர் குழம்பு ரெசிபி பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எஸ்எஸ்டியுடன் சந்திப்போம். நன்றி.